நம்ம Lord Jesus Group YouTube சேனலும் நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஊழியங்களும் இந்த குரூப்ல இருக்கிற எல்லாரும் வந்து ஆசீர்வதிக்கப்படவும், இதை வந்து ஏற்ற காலத்துல நம்ம எல்லாரும் தேவனுக்காக அவருடைய சமூகத்துல போய் நின்று மற்றவர்களுக்கு நம்முடைய தேவனுடைய நற்செய்தியை சொல்லவும் நமக்கு தேவன் கிருபை தர வேண்டுமா. நம்முடைய இந்த குரூப்புக்காக ஆனந்த் ஜம்மு காஷ்மீர்ல இருந்து போன் பேசுங்க, ஜெபம் பண்ணுங்க.
Praise Lord sir. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே, எங்கள் தேவனே, எங்கள் தகப்பனே, சர்வ வல்லமை உள்ளவரே, இந்த உலகத்தின் ராஜாதி ராஜாவே, எங்கள் தகப்பனே, இந்த இரவு வேளையில் எங்களை ஜெபிப்பதற்கு நீங்கள் உதவி செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, என் இந்திய தேசத்துக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. என் இந்திய தேசத்து மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. என் இந்திய தேசத்து மக்களை ஆசீர்வதிங்கப்பா. என் இந்திய தேசத்து தலைவர்களை ஆசீர்வதிங்கப்பா. என் தேசத்து கூலி தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், விவசாயிகள், ராணுவ வீரர்களை ஆசீர்வதிங்கப்பா. என் தேசத்து மக்கள் சில பாவங்களையும் தீமைகளையும் மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. என் தேசத்தை வல்லரசு தேசமாக மாற்ற நீங்க உதவி செய்யுங்கள் எங்கள் தகப்பனே. எங்கள் லார்ட் ஜீசஸ் குரூப்ல இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் இந்நாள் வரை கண்ணை இமை காப்பது போல காத்து எங்களை வழிநடத்தி வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, அன்றாட வாழ்வில் எங்களுக்கு நீங்கள் கொடுத்த உணவு உடைக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களுக்கு அடுத்த வேளை உணவை தாருங்கள் எங்கள் தகப்பனே. ஆண்டவரே, பிறர் எங்களுக்கு செய்த பாவங்களையும் தீமைகளையும் நாங்கள் மன்னிப்பது போல நாங்கள் அன்றாடம் செய்த பாவங்களையும் தீமைகளையும் மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. என் வாயோடு வாயாக இருந்து என்னை ஜெபிக்க செய்தீரே. எல்லா துதி கனம் மகிமையும் உமக்கே செலுத்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
ஆமென், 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 ஆமென். கர்த்தர் பெரியவர். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பாவத்தில் வாழ்கின்ற பிள்ளைகள் மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைக்கேல் பிரதர் ரெடியா இருங்க. ஸ்தோத்திரம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 28வது வசனம் இப்படி சொல்லுகிறது. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. பாவத்தில் வாழ்கின்ற பிள்ளைகள் மனம் திரும்ப இந்த நீதியின் பாதையில் வர்றதுக்காக நம்ம மைக்கேல் பிரதர் ஜெபம் பண்ணுங்க.
ஏசப்பா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. இந்த நல்ல வேலையில் ஆண்டவரே ஏசப்பா, எங்களுக்கு இந்த ஆண்டவரே ஏசப்பா பாக்கியத்தை கொடுப்பதற்காக கோடான கோடி நன்றி தகப்பனே ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. முக்கியமாக ஆண்டவரே ஏசப்பா, இந்த இப்பொழுது இந்த காலகட்டத்தில் ஆண்டவரே ஏசப்பா அநேக பிள்ளைகள், அநேக இளம் வயது பிள்ளைகள் ஆண்டவரே ஏசப்பா, ஆண்கள் பெண்கள் அனைவருக்காய் ஜெபிக்கிறோம் தகப்பனே ஏசப்பா. இப்பொழுது தாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஆண்டவரே ஏசப்பா தெரியாமல் ஆண்டவரே ஏசப்பா எத்தனையோ பாவங்கள், எத்தனையோ தவறுகள் ஆண்டவரே செய்து கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே ஏசப்பா. அந்த பிள்ளைகள் அனைவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் தனித்தனியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களுக்குள்ளாய் நீர் பேசின அவர்களை நீர் தொடுங்க தகப்பனே ஏசப்பா. அவர்கள் செய்கிற தவறுகள், அவர் செய்கிற பாவங்கள் ஆண்டவரே ஏசப்பா தவறு என்று அவங்க உணர வேண்டும் தகப்பனே ஏசப்பா. அந்த வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே ஏசப்பா உண்மை ஆண்டவரே ஏசப்பா நீரே உண்மையான தேவன் என்று அறிந்து கொண்டு ஆண்டவரே ஏசப்பா உங்க ரட்சகராக ஏற்றுக்கொண்டு நீர் கிருபை செய்யுங்கப்பா. அந்த ஆவிகளை ஆண்டவரே ஏசப்பா அந்த வாலிப பிள்ளைகளுக்கு எதிராக ஆண்டவரே ஏசப்பா அந்த பாவம் செய்கிற அந்த ஆவியின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது ஆண்டவரே ஏசப்பா அக்கினியால சுத்திகரிக்கிறேன் அப்பா. ஹல்லேலூயா. ஜெபிக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம், காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமென்.
ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். சபைகளில் எழுப்புதல் வரணும்னு நம்ம தானியேல் பிரதர் ஜெபம் பண்ணுங்க. சபைகள்ல எழுப்புதல் வரணும்.
பிதாவே, நீர் எங்களிடத்தில் அன்பா இருக்கிறீரப்பா. ஒரு பிள்ளைகளும் உம்மிடத்தில் அன்பாகவே இருக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் ராஜா. நன்றி நன்றி ஆண்டவரே அப்பா. இந்த இரவு வேளையில அப்பா உங்களுடைய சமூகத்துல உங்களுடைய பிள்ளைகளை வர பண்ணினீரப்பா, அதற்காக நன்றி அப்பா. உங்களுடைய பிரசன்னத்துல உங்களுடைய பாதத்துல அப்பா வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ராஜா. இந்த இரவு வேளையில அப்பா உங்களுடைய ஏறெடுத்து பார்க்க எங்களுக்கு கிருபையை தந்தீர் ஆண்டவர், அதற்காக நன்றி கர்த்தாவே. ஸ்தோத்திரம் ராஜா. இதோ நாட்கள் பொல்லாதவர்களா இருக்கிறபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டு விழித்திருந்து ஜெபிங்க என்று சொன்னீரே ஆண்டவரே, அதற்காக நன்றி கர்த்தாவே. இதோ இந்த கடைசி காலத்துல அப்பா மனம் திரும்புங்கள் என்று சொன்னீரே கர்த்தாவே. எல்லா சபைகளையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா சபைகளிலும் கர்த்தாவே உம்முடைய கடைசி காலத்தில் ஆண்டவரே உம்முடைய எழுப்புதல் வரட்டும் இயேசுவின் நாமத்தினால் அப்பா. கடைசி காலத்திலே சொன்னீர் ஆண்டவரே, சிறியவர் மேலும் பெரியவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே கர்த்தாவே.
ஆமென்,
அப்படியாக அப்பா இதோ சபைகள் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அப்பா உடைய ஆவியை ஊற்றுவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ராஜா. அநேக இடங்களில தேச தேசங்களில் அப்பா உடைய அக்னியை அப்பா இறக்குவீராக ஆண்டவர் அப்பா. அக்னியை நீ பொழிவீராக ஆண்டவர். இதை எழுப்புதல் உருவாக்குவீராக ஆண்டவர். என் தேவனே, நீரே அப்பா அதற்கு காரணம் ஆண்டவர். உம்மால் மாத்திரம் முடியும் ஆண்டவர் அப்பா. இந்த சபைகளில் அப்பா ஆண்டவர் உண்மையான வார்த்தைகள் அப்பா உம்முடைய சத்தியமுள்ள வசனங்களை பேச தேவநீர் அவர்கள் கண்களை திறப்பீராக ஆண்டவர். சுய லாபத்திற்காகவோ சுய சம்பாவனைக்காகவோ இல்லை ஆண்டவரே, உம்முடைய சத்தியமுள்ள வார்த்தை ஆண்டவர், உம்முடைய சத்தியமுள்ள வசனத்தை போதிக்க தேவனே அநேக சபைகளுக்கு தேவன் நீர் கிருபை தாரும் ஆண்டவரே அப்பா. இதோ ஆண்டவரே வசன பஞ்சம் வரும் என்று சொன்னீரே கர்த்தாவே. ஆமாம் ஆண்டவரே, கேட்கிறதற்கான வசன பஞ்சம் வரும் என்று சொன்னீரே ஆண்டவரே. இது அப்படியா இருக்கின்றது கர்த்தாவே. அந்த வசன பஞ்சத்தை எல்லாம் போக்கி என் தேவனே சபைகளிலே ஆண்டவர் உம்முடைய உண்மையான வார்த்தைகளை அப்பா சிக்ஷித்து ஆண்டவரே.
நேற்று தினத்துல கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ராஜா ராமசாமி பிரதர் கூட பேசினார் ஆண்டவர். சிக்ஷித்து கண்டித்து ஆண்டவர் உம்முடைய சத்தியமுள்ள வார்த்தைகளையும் வசனத்தையும் ஆண்டவர் போதிக்கணும்னு சொன்னீர் ஆண்டவரே. அப்படியான சபைகளை கர்த்தாவே இது இந்த கடைசி காலத்துல என் தேவன் உம்முடைய கரத்தின் கிருபை கொண்டு நீர் எழுப்புவீராக ஆண்டவரே. அல்லேலூயா ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ராஜா. நன்றி அப்பா. எங்கெங்க என்ன நடக்கிறது என்று எல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவர். ஆமாம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ராஜா. உண்மை என்ன வார்த்தைகளை கேட்கின்ற ஒரு ஜனக்கூட்டம் இப்ப எழும்பிக் கொண்டு இருக்கிறாங்க அப்பா. உம்முடைய வார்த்தைகளை கர்த்தாவே ஆண்டவரே பிரசங்கிக்க ஒரு ஜனக்கூட்டம் எழும்பிக் கொண்டு இருக்கிறது கர்த்தாவே. எல்லாம் இயேசுவின் மூலம் இயேசுவின் நாமத்தினால் எழும்பிக் கொண்டிருக்கிறது அப்பா. அப்பா உம்மை அன்றி நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது அப்பா. கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவுக்குள் கர்த்தருக்குள் அப்பா அவரை இன்றி அவரால் எல்லாம் முடியும் ஆண்டவரே. உம்மாலே தான் ஆண்டவர் எல்லாம் அந்த கடைசி கால எழுப்புதலை அப்பா. தேவனே நீர் எல்லா இடத்திலும் எழுப்புகிற கர்த்தாவே. சிறிய கிராமம் துவக்கி தேச தேசங்கள் வரைக்கும் ஆண்டவர் இந்த கடைசி காலத்துல அப்பா ஒரு எழுப்புதலை தேவ நீர் எழுப்புகிற ஆண்டவர். உண்மையுள்ள வார்த்தைகளை கேட்கின்ற ஒரு ஜனக்கூட்டம் இது எழும்பிக் கொண்டிருக்கிறது இயேசுவின் நாமத்தினால. ஆமாம் அப்பா, ஒரு சத்தியமுள்ள வார்த்தைகளை கேட்கின்ற ஒரு ஜனக்கூட்டம் இது எழும்பிக் கொண்டிருக்கிறது அப்பா. ஸ்தோத்திரம் ராஜா. அப்படியா இந்த லார்ட் ஜீசஸ் ஊழியத்தை வசனத்தின் மூலம் கட்டப்பட்ட பிள்ளைகளாய் நீர் ஆண்டவர் எழுப்புவீராக அப்பா. ஸ்தோத்திரம் ராஜா. நன்றி அப்பா. எந்த நோக்கத்தோடு எந்த திட்டத்தோடு தேவ நீர் இதை உருவாக்கினீரோ அப்பா, அந்த திட்டத்தையும் நோக்கத்தையும் நீர் முடித்து வைப்பீராக கர்த்தாவே. ஆமாம் ஆண்டவர், இது உம்முடைய வருகை சமயமாக உள்ளது ஆண்டவரே. இதோ ஆண்டவரே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொண்டு விழித்து ஜெபிக்கின்ற ஜெபத்தை இந்த குருப்பை கொடுத்தீர் ஆண்டவரே. அதற்காக நன்றி கர்த்தாவே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த குருப்பு பெருகி கொண்டே போகிற ஆண்டவரே உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே, உம்முடைய கரம் இருக்கட்டும் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் ராஜா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அநேக ஆத்துமாக்கள் அப்பா இந்த வார்த்தைகளையும் வசனத்தையும் கேட்டு ஆண்டவரே மனம் திரும்பணும் ரிப்பேண்டன்ஸ் சொன்னீரே கர்த்தாவே. ஆமாம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் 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 ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி கர்த்தாவே. ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. நன்றி அப்பா. ஆண்டவரே இதோ ஜெபிக்க எனக்கு கிருபையை தந்தீர் ஆண்டவர், அதற்காக நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தாவை எழுந்திருக்கும் பொழுது நாங்கள் கிறிஸ்துவுக்குள் புது படைப்பாக இருக்கிறோம், புது சிருஷ்டியாக இருக்கிறோம் என்ற அந்த எண்ணம் எங்களுக்குள் இருக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தராக இயேசு கிறிஸ்து எங்களுக்காக சிலுவையிலே சகலத்தை முடித்து விட்டார், எங்களுக்காக எல்லாவற்றையும் முடித்தார் என்ற அந்த எண்ணத்தோடு எங்கள் எல்லைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, எங்கள் எல்லைகள் எல்லாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த எண்ணத்தோடு நாங்கள் எழும்புறோம் ஆண்டவரே. எனக்காக அப்பா ஸ்தோத்திரம் ராஜா சிலுவையில சகலத்தையும் செய்து முடித்தீர் ஆண்டவரே. எங்களுடைய எதிர்காலமே நீங்க தானே ஆண்டவரே. எங்களை சிலுவையில பெற்றெடுத்திருக்கிறீர் ஆண்டவரே.
வா இங்க வா.
ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. எல்லா சபைகளும் கர்த்தாவே இதே சத்தியமுள்ள வசனத்தை பேச சபைகளை எல்லாத்தையும் தேவனே நீ சந்திப்பீராக அப்பா, நீ சந்திப்பீராக ஆண்டவரே. சுய லாபத்திற்காக இல்லாமல் கர்த்தருடைய உண்மையான சத்தியமுள்ள அந்த உண்மையுள்ள வார்த்தைகளை பேசுகின்ற ஊழியக்காரர்களை நீர் எழுப்புவீராக அப்பா. இதே கடைசி காலத்தில் அப்படியாய் நீ செய்ய போகின்றதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் மனதிலும் கர்த்தாவே நீர் பேசி அப்பா ஸ்தோத்திரம் ராஜா. உம்முடைய வார்த்தைகளை அநேக தேச தேசங்களை உம்முடைய வார்த்தை கொண்டு நிரப்பக்கூடிய பிள்ளைகளாய் நீர் ஆண்டவரே லார்ஜஸ்ட் ஊழியத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அப்பா நீர் உருவாக்குவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ராஜா, நன்றி அப்பா. தேவனே இதோ இந்த நேரத்திலும் கூட அப்பா என்ன நீ ஜெபிக்க வச்சீர் அப்பா, அதற்காக நன்றி அப்பா. நீர் ஜெபிச்சீர் ஆண்டவர், அதற்காக நன்றி அப்பா. ஆவியானவர் நீர் உதவி செய்தீர் ஆண்டவர், அதற்காக நன்றி கர்த்தாவே. ஸ்தோத்திரம் ராஜா. எல்லா துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு தேவன் சொல்லியிருக்கிறார். அதற்காக நம்ம சாலமோன் ஐயா நோய்வாய்ப்பட்டு இருக்கிற, மன கஷ்டத்தோடு இருக்கிற, குடும்பத்துல பிரச்சனையில இருந்து சோர்ந்து போயிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காகவும் நம்ம சாலமோன் ஐயா ஜெபம் பண்ணுங்க.
எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, உள்ள தேவனே, மகிமையின் ராஜாவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத மகா பரிசுத்தமான பரலோக தேவனே, எல்லா துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரமானவரே, தர்மியான நேரத்தில் ஒரு கர்த்தாவே, மத்தேயு 16ஆம் அதிகாரத்துல சொல்லியிருக்கிற பிரகாரமாக ஆண்டவரே, அநேக உம்முடைய பிள்ளைகள் மத்தியில யாருக்கெல்லாம் ஆண்டவரே அந்த சரீர பிரகாரமாகவும் சரி, ஆவிக்குரிய பிரகாரமாகவும் சரி, வியாதிகள், பலவீனங்கள், சமாதானம் இல்லாத நிலைமையில் ஆண்டவரே பல விதங்களில வருத்தத்தோடும் துக்கத்தோடு ஆண்டவரே கர்த்தாவே ஒவ்வொரு நாளையும் கடத்தி கொண்டு இருக்கிறார்களோ அத்தனை உம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறபடியும் இது ஆண்டவரே என் நுகத்தை உங்கள் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னதன்படியும் நான் சாந்தமும் மன தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொன்னதன்படியும் ஆண்டவரே இந்த ரகசியங்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கற்றுக் கொடுத்து ஆண்டவரே உம்மோடு அவர்களை பயணித்து ஆண்டவரே நீர் அவர்கள் பாரத்தை சுமக்கிறவர், உம்முடைய லகுவை சாந்தத்தை அவர்களுக்கு கொடுக்கிறவர் என்ற அனுபவத்தை கற்றுக் கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமாண்டவர், விதமாக சரீர பிரகாரமும் கூட வியாதிகளிலே பலவீனங்களில் இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். சமாதானத்தை கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து அவர்கள் குடும்பங்களில் ஆண்டவரே தெய்வீக சமாதானம் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இருக்க நீர் சகாயம் பண்ண நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே நீர் முகப்படுத்தும். துதி கனம் மகிமை உமக்கு செலுத்தி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். சோத்திரம், சோத்திரம். பிரசங்கி 12ஆம் அதிகாரம் 1வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. நம்முடைய வாலிப பிள்ளைகள் வழி தவறி போகாமலும் கர்த்தருடைய பாதையில அவருடைய வேதத்தின்படி நடக்கவும் அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை தரும்படியாக நம்ம ராக்கேல் சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க.
முக இருக்கும் முகக்கிருபையும் தயவும் அன்பு நிறைந்த பரிசுத்தமான பரலோக பிதாவே, இந்த அருமையான கர்த்தாவே, மாலை வேலைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. இதை எனக்கு கொடுத்த இந்த பாக்கியத்துக்காக, இந்த சிலாக்கத்துக்காக தகப்பனே உன் நன்றியோடு கர்த்தாவே உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. உன் தகப்பனே இதை நீ கொண்டு வந்த வேத வசனத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த தகப்பனே வழியறங்கி போகிற அந்த வாலிபர் பிள்ளைங்கள் தகப்பனே, ஞானம் இல்லாத கர்த்தாவே காணப்படுற பிள்ளைங்கள், புத்தி இல்லாத கர்த்தாவே இருக்கிற பிள்ளைங்கள், இதை என் தகப்பனே படுப்பு வரவில்லை, எனக்கு கவலையா காணப்படுறேன், கண்ணீர்னால இருக்கிற துக்கத்தினால காணப்படுறேன் என்று சொல்ற ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கும் தகப்பனே ஜெபிக்கிறான். தோற்றிக்கிற கர்த்தாவே, அவன் தகப்பனே கண் நோக்கி பாரும் சுவாமி. அந்த இதோ வருத்தப்பட்டு பாரம் சுமந்து என்னிடத்துல வாருங்கன்னு சொன்ன தேவனே, அப்படி உன்னிடத்துல வருத்தத்தோடு கர்த்தாவே கேட்கும் போது தேவா, நீ எல்லா வாட்டுக்கும் கர்த்தாவே நீ கேட்கிற தேவன், பதில் கொடுக்கிற தேவனா இருக்குவே, நீ பதில் அளிக்கிற ராஜாவா இருக்கிறே, நீ பதில் அளிக்கிற ஞாபனாவும் இருக்கிறியப்பா. அந்த தகப்பனே இதோ சிறு பிள்ளையிலேருந்து தகப்பனே இதோ கர்த்தாவே பெரிய பெரிய ஆள் வரைக்கும் அங்கே படிக்கிற விஷயத்துல தகப்பனே அவங்களுக்கு போதுமான ஞானமும் புத்தியும் அறிவும் கட்டளையிட்டு கர்த்தர்தாமே அவங்களை ஆசீர்வதிக்க என்று உம்மத்துல வேண்டிக் கொள்கிறேன் அப்பா. ஆம் தகப்பனே, நீ ராஜாதி ராஜாவும் கத்தாதி கத்தாவும் தேவாதி தேவனாகவும் இருக்கிறியப்பா. ஆம் தகப்பனே, நீ இருக்கிற அண்டே வருகிறவாகவும் இருக்கிறியே என் தகப்பனே, அதுக்காக ஸ்தோத்திரிக்குங்க கர்த்தாவே. ஆம் தேவா, உம்முடைய கிருபை எவ்வளவு பெரிது, அந்த உண்மையான கிருபை, நீதி உள்ள கிருபை, உன்னதமான கிருபை, தகப்பனே பரிசுத்தமான கிருபை என்று சொல்லி என் தேவனே உம்முடைய காயப்பட்ட கரத்தினால ஒப்பு கொடுத்தலாக நன்றி செலுத்தி என் தேவனே துதியும் கனமும் மகிமை செலுத்தி கர்த்தராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்த நாமத்துல தகப்பனே ஜெபத்தை கூட தாழ்மையோட இருக்கிற எங்க ஜீவனோட நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். நீதிமொழிகளின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். குடும்பங்கள்ல சமாதானத்திற்காக, குடும்பங்கள் எத்தனையோ குடும்பங்கள்ல சண்டை சச்சரவோடு காணப்படுகிற குடும்பங்கள் எத்தனையோ உண்டு. அந்த குடும்பங்கள்ல சண்டை சச்சரவு இல்லாம குடும்ப சமாதானத்திற்காக சீலா சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த நாள் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. அப்பா ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. கிருபையால் எங்களை ரட்சித்ததுக்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி ஏசப்பா. அப்பா ஏசப்பா எல்லா குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. எல்லா குடும்பத்திலையும் சமாதானமா இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயை தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள்னு பார்க்கிறோம்ப்பா. அப்பா எல்லா ஸ்திரீகளும் புத்தியுள்ள ஸ்திரீகளா இருக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. வீட்டை கட்டிக்கிறவர்களாக இருக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. அப்பா ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா சமாதானமா இருக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா எந்த சண்டைகளும் அவங்க ஈடுபடாதவாறு கிருபை செய்யுங்கப்பா. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம். எந்த ஆர்குமெண்ட்டும் அவங்க இருக்காதவாறு கிருபையால் பாதுகாத்தருளுங்க ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கணவன் மனைவிக்கு இடையில சமாதானமா இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. அப்பா குடும்பத்தை கட்ட கிருபை செய்யுங்க. எல்லாரும் அப்பா புத்தியில ஸ்திரியா இருக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. அப்பா ஏசப்பா ஸ்தோத்திரம். எல்லாரும் அப்பா அவங்களை தேடி இருக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஊழியக்காரர்கள் தேவனுக்காக தன்னுடைய ஜீவியத்தையே ஒப்பு கொடுத்து ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படணும்னு மோனிகா சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க. ஊழியக்காரர்களுடைய தேவைகள்.
ஊழியக்காரருடைய சேவைகளா? பரலோகத்தில் இருக்கும் பிதாவே, உம்மை துதிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. இன்றும் என்றும் உம்மால் கூடாதது ஒருவருக்குமால் போதுமான நீங்கள் எந்த வழியில் செல்கிறீர்களோ அந்த வழியில் தான் நான் வர வேண்டும் ஏசப்பா. வேறு எந்த வழியிலும் செல்லக்கூடாது ஏசப்பா.
ஏசப்பா உன்னதமானவரே ஸ்தோத்திரிக்கிறேனப்பா. ஊரில் ஸ்தோத்திரிக்கிறேனப்பா. எங்களுக்காக அந்த 150 இடையில சிலுவையை சுமந்தவரே, எங்கள் பாவங்களை எல்லாம் சுமந்தவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஏசப்பா. எங்களுக்காக அந்த கசப்பான காரியம் குடித்தவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் தேவனே. ஏசப்பா யெகோவா தேவனே ஸ்தோத்திரிக்கிறேனப்பா. யெகோவா ரவியை ஸ்தோத்திரிக்கிறேனப்பா. யெகோவா ஷம்மாவே ஸ்தோத்திரிக்கிறேனப்பா. கருணையின் தேவனே ஸ்தோத்திரிக்கிறேனப்பா. சேனையின் கர்த்தாவே பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தரப்பா, பரிசுத்த தேவரே ஸ்தோத்திரிக்கிறேனப்பா. ஊழியக்காரருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. ஏசப்பா ஊழியக்காரர்கள் ஒவ்வொரு சேவைகளும் அவரு இயேசுனார் தேவனுடைய வசனங்களையும் ஒவ்வொருவருக்கும் போய் சேரும்படியாக ஊழியக்காரர்களுக்கு ஜெபிக்கிறோம் தேவனே ஏசப்பா. ஏசப்பா யார் இந்த உலகத்தில் ஒரு சில இடங்களில் தேவனை இன்னும் தேவனை அறியாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க ஏசப்பா. அவர்களுக்காக அந்த வசனங்கள் எல்லாம் போய் சேர வேண்டும் தேவனை. இயேசுநாதர் இருக்கிற அவர் உயிரோடு இருக்கிற ஒரே தெய்வம் அவர் ஒருவர் மட்டும் சொல்லத்தக்கதாக ஊழியக்காரர்கள் எல்லாரும் அவரை மகா பரிசுத்தர் என்று ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு வார்த்தையும் அவரை நோக்கி இருக்க வேண்டும் தேவனே, இருக்க வேண்டும் ஏசப்பா. ஏசப்பா உனது கிருபையை அனைவருக்கும் இருக்க பெற வேண்டும் தேவனே. ஏசப்பா உம்மால் ஒரு நாள் மட்டும் கூடும் தேவனே, வேற யாராலும் கூடாது ஏசப்பா. உன் நாமத்தினாலே துதிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன், ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் பெரியவர். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த டாஸ்மாக் கடைகள் நிறைய திறந்து இருக்கு. இந்த டாஸ்மாக் கடைகளால எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து கொண்டு இருக்கிறது. அந்த டாஸ்மாக் கடையெல்லாம் தேவன் மூடணும்னு சொல்லிட்டு, அந்த அதிகாரிகளுடைய மனதுல பேசணும்னு சொல்லிட்டு நம்ம சுமதி சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க.
Welcome brother, கொஞ்சம் சொல்லுங்க பிரதர்.
டாஸ்மாக் கடைகள் மூடணும்னு.
Okay okay.
ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் நல்லவரே, சோத்திரம் ஆண்டவரே, நல்லவரே, சோத்திரம் ஆண்டவரே, மேன்மைக்குரியவரே, சோத்திரம் ஆண்டவரே, கிருபையுள்ளவரே, சோத்திரம் அப்பா. அப்பா தேவாதி தேவனே உங்களுக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஒருவர் இருவர் மட்டும் நம்ம மத்தியில் வாசம் செய்வதற்காக நமக்கு நன்றி தேவனே. சோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, கிருபை செய்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த உலகத்துல டாஸ்மாக் கடைகள் எவ்வளவோ இருக்குது, அந்த கடைகள் எல்லாம் ஒழிக்கணும் ஆண்டவரே. சோத்திரம் அப்பா. அப்பா அதிகாரிகள் அந்த கடையெல்லாம் இல்லாத அளவுக்கு அவங்க மனசுல உண்டு பண்ணணும் தேவனே. சோத்திரம் ஆண்டவரே. அப்பா அந்த கடைகள்னால எவ்வளவோ குடும்பங்கள் எவ்வளவோ கஷ்டம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. குடும்பங்கள் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருகிறது ஆண்டவரே. குழந்தைகள் ரொம்ப கஷ்டப்படுகிறாங்க ஆண்டவரே. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஒழிக்கணும் ஆண்டவரே. அந்த டாஸ்மாக் கடைகள் முற்றிலுமாக அகற்றப்படணும் தேவனே. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகள்
சொத்து சொத்து சேர்ந்து மனக்குழந்து போகிறார்கள் ஆண்டவரே. அதனால் இல்லாத அளவிற்கு டாஸ்மாக் கடைகளை எடுக்கணும் அப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென் அப்பா, ஆமென் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா ஒவ்வொரு குடும்பமும் அழியுது ஆண்டவரே. அப்பா அந்த டாஸ்மாக் கடையினால ஒவ்வொரு குடும்பமும் அழிஞ்சு ரோட்ல நிக்கிறாங்க ஆண்டவரே. அவர்களுக்கெல்லாம் நல்ல வழியை காட்டுங்கள் அப்பா. இந்த கடைகள் எல்லாம் அகற்றணும் ஆண்டவரே, அகற்றணும் அப்பா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவாதி தேவனே உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. அப்பா ராஜாதி ராஜாவே கர்த்தாவே நன்றி தேவனே, நன்றி அப்பா. பரிசுத்தமானவரே உமக்கு நன்றி அப்பா. குருவரே உமக்கு நன்றி தேவனே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த கடை முற்றிலுமாக அகற்றப்படும் ஆண்டவரே.